வணக்கம்.
லோக்சபா தேர்தலில் வாக்காளர்கள் அச்சமின்றி ஓட்டளிப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் திருக்கனூர் போலீசார் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருடன் கொடி அணிவகுப்பு நடத்தினர். புதுச்சேரி லோக்சபா தேர்தலை முன்னிட்டு 100% ஓட்டுப்பதிவு வலியுறுத்தியும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் தேர்தல் துறை மற்றும் போலீஸ் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருக்கனூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் பிரியா மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட போலீசார் லோக்சபா தேர்தலில் வாக்காளர்கள் எந்தவித அச்சமின்றி ஓட்டளிக்கும் விதமாக பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் திருக்கனூர் பஜார் வீதியில் கொடி அணிவகுப்பு மேற்கொண்டனர். திருக்கனூர் பஜார் வீதியில் துவங்கிய கொடி அணிவகுப்பு வணிகர் வீதி, டிவி மலை ரோடு, KR பாளையம், கூனிச்சம்பட்டு உள்ளிட்ட கிராமங்களில் வழியாக சென்றனர். 100% வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி 6 பேர் கொண்ட ஆழ்கடல் பயிற்சியாளர்கள் 60 அடி கடல் ஆழத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உள்ளனர். சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்கிற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனத்தை நடத்தி வருபவர் அரவிந்த் தருண் சி. இவர் கடல் தூய்மை, கடலில் உள்ள பிளாஸ்டிக் அகற்றுதல், அதற்கான ஆழ்கடல் விழிப்புணர்வு, சுதந்திர தின உள்ளிட்டவைகளை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வுகளை செய்து வருகின்றார். இந்நிலையில் 100% வாக்களிப்பது நமது கடமை, வாருங்கள் வாக்களிப்போம், ஜனநாயகம் காப்போம் என்பதை வலியுறுத்தி சென்னை நீலாங்கரை பகுதியில் உள்ள கடலில் 60 அடி ஆழத்தில் 6 ஆழ்கடல் பயிற்சியாளர்களை கொண்டு கடலில் வாக்கு அளிப்பது போன்று வாக்களித்து அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தி வீடியோ வெளியிட்டுள்ளார். காரைக்கால் பெரிய பள்ளி வாசலில் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் சிறப்பு தொழுகை. இஸ்லாமியர்களின் 5 கடமைகளில் ஒன்றான புனித பண்டிகையான ரம்ஜானை முன்னிட்டு பிறை பார்த்து அடுத்த 30 நாட்களுக்கு விரதம் எனப்படும் நோன்பு கடைபிடிக்கப்படுவது வழக்கம். அதன்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இஸ்லாமியர்கள் ஒரு மாத நோன்பு இருந்து வந்த நிலையில் நேற்று பிறை தெரிந்ததை அடுத்து இன்று சிறப்பு தொழுகையுடன் ரம்ஜான் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக காரைக்காலில் புகழ்பெற்ற மஸ்தான் சாஹிப் வலியுல்லாஹ் தர்காவில் இன்று காலை 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். மேலும் இதைப்போல் காரைக்காலில் உள்ள மெய்தீன் பள்ளி, கிதர் பள்ளி என அனைத்து பள்ளி வாசல்களிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது.
அதிமுக பிரச்சாரத்தில் நடனமாடி வாக்கு சேகரித்த பாட்டிகள் மாநில செயலாளர் அன்பழகன் கையை பிடித்து நடனமாடி மகிழ்ச்சி. சினிமா பாடலை பாடி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு வாக்கு சேகரித்த சின்னத்திரை நடிகர் மனோஜ்குமார். புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். மணவெளி தொகுதியில் தொடங்கிய பிரச்சாரம் நோனாங்குப்பம், பூர்ணாங்குப்பம், தவளக்குப்பம், அபிஷேகப்பாக்கம், டிஎன் பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாக்குகளை சேகரித்தனர். டிஎன் பாளையத்தில் அன்பழகன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது குறுக்கிட்ட ஒரு பெண், ஓட்டு கேட்டு வரும் எல்லோரும் வெற்றி பெற்றால் அனைத்தையும் செய்கிறோம் என்றுதான் சொல்கிறீர்கள், ஆனால் வந்த பிறகு எதையும் செய்வதில்லை என்று கேள்வி எழுப்பினார். மேலும் உங்களை நாங்கள் எப்போது சந்திப்பது என்று கேட்கும்போது அன்பழகன் தன்னுடைய செல்போன் நம்பரையும் பொதுமக்களுக்கு கொடுத்தார். உங்களுக்கு உதவிகள் தேவை என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று அவர் கூறினார். தொடர்ந்து படித்துவிட்டு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் எங்கள் பிள்ளைகள் எல்லாம் காத்து கிடக்கிறார்கள், வேலைவாய்ப்பு இல்லாமல் பல்வேறு தீய பழக்கங்களுக்கு ஆளாகிறார் என்று அடுக்கடுக்காக பொதுமக்கள் கேள்வி கேட்க, அதற்கு இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள், நாங்கள் வெற்றி பெற்றால் உங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு உருவாக்குவோம் என்று தெரிவித்தார். இதனையடுத்து மாநில இணை செயலாளர் குமுதன் தலைமையில் அளிக்கப்பட்ட வரவேற்பில் ஏராளமான பெண்கள் நடமாடியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அப்போதே கீழே இறங்கி வந்த அன்பழகனின் கையை பிடித்து இரண்டு பாட்டிகள் நடனமாடி வாக்குகளை சேகரித்தனர். பிரச்சாரத்தில் சின்னத்திரை நடிகர் மனோஜ்குமார் பேசும்பொழுது, தமிழகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதியும் தினம்தோறும் பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி வருகிறார்கள் என்றும், திமுகவில் ஒரு சாமானியன் கூட முதலமைச்சராக வர முடியாது, ஆனால் அதிமுகவில் ஒரு ஏழை எளிய விவசாயி எடப்பாடி கூட முதலமைச்சராக இருந்திருக்கிறார் என்று விமர்சனம் செய்தார். எனவே அதிமுகவுக்கு வாக்களித்தால் மக்கள் தேவைகளை வேட்பாளர் தமிழ்வேந்தன் ஏற்படுத்தி கொடுப்பார் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் பிரச்சாரத்தில் எண்ணம் வளமில்லை என்ற திருநாட்டில் நாம் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற பாடலை பாடி அவர் வாக்குகளை சேகரித்தார்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உன் மதிப்பு உயரும் அயல் நாட்டில். வயல்காட்டில் ஒழுங்கா பாடுபட்டா உன்னுடைய மதிப்பு அயல்நாட்டில் உயரும் என்று சொல்லி ஒரு மிகச்சிறந்த வல்லமை வாய்ந்த ஒரு விவசாயியாக இருக்கிற எடப்பாடி வருவார் என்று முடிவு பண்ணிருக்காங்க. உங்களை கேட்டுக்கலாம், மன்றாடி விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்ளலாம், உங்க பாதம் தொட்டு கேட்கிறேன், உங்களுடைய சின்னமான இரட்டையில மறக்க கூடாது. அண்ணன் கிட்ட சொல்லுங்க, அக்கா கிட்ட சொல்லுங்க, தாத்தா கிட்ட சொல்லுங்க, பாட்டி கிட்ட சொல்லுங்க, பக்கத்து கிட்ட சொல்லுங்க, எல்லாருக்குமே சொல்லி சொல்லி எங்கள் வேட்பாளர் தமிழ் வேந்தன், எங்கள் வேட்பாளர் தமிழ் வேந்தன், எங்கள் சின்னம் இரட்டையில் என்று சொல்லி முழங்கி இரட்டையிலுக்கு எங்களை வாக்குகள் அளிக்க வேண்டும், அளிக்க வேண்டும் என்று சொல்லி ரெட்டையில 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 என்று சொல்லி உங்களை வந்து விடைபெறுகிறேன்.
புதுச்சேரியில் ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் கட்சி எப்படி இலவச வெள்ளை அரிசி வழங்க முடியும் என முதலமைச்சர் ரங்கசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களிடையே பேசிய அவர், கடந்த 5 ஆண்டு கால காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் எந்த ஒரு திட்டத்தையும் வர முடியவில்லை என குற்றம் சாட்டிய அவர், தற்போது ஆளும் அரசு மக்களின் கோரிக்கையை கேட்டு அதனை செயல்படுத்தி வருகிறது என்றார். மேலும் தற்போது ஆளும் அரசால் மட்டுமே அனைத்தையும் செய்ய முடியும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு மத்திய அரசின் நிதி உதவி மிகவும் முக்கியம் என்பதால் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், பிரச்சாரத்தின் போது பெரும்பாலான மக்கள் பணத்திற்கு பதிலாக இலவச அரிசி போட வேண்டும் என வலியுறுத்தி உள்ள நிலையில் பணத்திற்கு பதிலாக ரேஷன் கடைகள் மூலம் மீண்டும் இலவச அரிசி வழங்கப்படும் என உறுதியளித்தார். மேலும் ஆட்சியில் இல்லாமலும் வர முடியாத காங்கிரஸ் கட்சி வெள்ளை அரிசி வழங்கப்படும் என தெரிவிக்கின்றனர். ஆனால் அது எப்படி என தெரியவில்லை என கேள்வி எழுப்பிய அவர், பணத்திற்கு பதிலாக அரிசி போடும் முடிவை எடுத்து உடனடியாக செயல்படுத்தும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உள்ளது என்றார்.
கேட்டாங்க. இதுதான் நான் போனது கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை மக்கள் வந்தது. பணத்திற்கு பதிலாக அரிசி வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ரேஷன் கடையில் போடணும்னு கேட்டாங்க. எங்களுடைய அரசு இன்னும் 2 ஆண்டுகள் இங்கே இருக்கின்றது, இருக்கும். அரிசி நிச்சயமாக உங்களுக்கு போடுவோம். நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு கோரிக்கை நீங்கள் எதாவது அரிசி பணத்திற்கு பதிலாக அரிசி போடு, ரேஷன் கடையில் அரிசி வழங்கப்படும் சொன்னோம். ஆனால் ஆட்சி இல்லாத ஆட்சிக்கு வர முடியாதவர்கள் நாங்கள் வந்தால் வெள்ளை அரிசி போடுவோம்னு சொல்கிறாங்க. எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. எங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா வெள்ளை அரிசி போடுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆண்டு கொண்டிருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கின்றது. மத்தியில் ஆளப்போவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான். வெள்ளை அரிசி எங்கே வந்து போடுறது? அந்த முடிவு எடுக்க வேண்டியது நம்முடைய அரசு, இப்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அரசு. உடனடியாக போடக்கூடிய நிலையில் இருப்பது நம்முடைய அரசு. அதனால் இந்த வெள்ளை அரிசி போடுறது அரிசி போடுறது முடிவு அரசு உடனே செய்யக்கூடிய நிலையில் இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. நிச்சயமாக ரேஷன் கடைகளில் உங்களுக்கு அரிசி வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு கோரிக்கை. திட்டத்தில் பணம் போகிற பணத்துக்கு போய் அரிசி போட வேண்டியது, வேற ஒன்று மாற்று ஒன்றும் இல்லை.
ரம்ஜானை முன்னிட்டு புதுச்சேரி முகமதியா பள்ளிவாசலில் 5000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. தொழுகை முடிந்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் தீவிர வாக்கு சேகரிப்பு. ஆண்டுதோறும் வரும் மற்ற மாதங்களை காட்டிலும் ரமலான் பெருநாள் வரும் மாதமே இஸ்லாத்தில் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் இறைவனை நெருங்கும் மாதமாகவும் சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் மாதமாகவும் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கும் குரான் உலகிற்கு இறைவனால் வழங்கப்பட்டதும் இந்த மாதம் என்பதால் இந்த மாதம் முழுவதும் நோன்பு இருந்து நாடு முழுவதும் ரமலான் பண்டிகையினை இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றனர். ரமலான் மாதம் முழுவதும் இஸ்லாமியர்கள் நோன்பிருந்து இன்றைய தினம் ஈதுல் ஃபித்ரு எனப்படும் ஈகை திருநாளை கொண்டாடி வருகின்றனர். ஏழைகளும் பசியின்றி இப்பண்டிகையை சந்தோஷத்தோடு கொண்டாட வேண்டி தொழுகைக்கு முன்னரே பெருநாளுக்கான தர்மமாகிய ஃபித்ராவை நிறைவேற்றி இறைவனிடம் அனைவரின் நலத்திற்கும் வளமான அமைதியான வாழ்க்கைக்காகவும் பிரார்த்தித்து நண்பர்களோடு மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் சுல்தான்பேட்டை முகமதியா பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து இஸ்லாமியர்கள் ஒரு சேர சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினார்கள். மேலும் ஒருவருக்கொருவர் கட்டித்தழுவி தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தொழுகை முடிந்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் புதுச்சேரி இந்திய கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சிவா ஆகியோர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் முகமது அசான் தலைமையில் வாக்குகளை சேகரித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.